Hi guys, welcome to the 4Corner Media talking with NSK. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அம்மாவும் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஃப்ளாக் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சஸ்மிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து அம்மா வந்து பாப்பாவுக்கு வாக்கர் வாங்கி தரேன், என்னை ஒரு கடைக்கு கூட்டு போன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. ஸோ அதை நேராக தூக்கிட்டு வந்து மாடியில் வச்சுட்டேன். ஸோ பாப்பா வந்து அம்மா தூக்கிட்டு வராங்க. ஸோ பாப்பாக்கான ஒரு சர்ப்ரைஸ், என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. டு.
பாப்பா உனக்கு வாக்கர் வாங்கிருக்கு பாரு. என்னப்பா, என்னது பார்த்து பாரு. என்ன தங்கம், இதுல உட்கார்றீங்களா? எங்க இரு. உட்காருங்க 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 உட்காருங்க. ஐ. டன் டன் டன். அங்க பாருங்க. ஐயோ, என்ன பாப்பா? ஹாய். அப்பா பாருங்க, அம்மா பாருங்க. அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க. Ring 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 ring. சரி, அவளுக்கு ஒரு சந்தோஷம் தான்.
என்ன சசிமா, பாட்டி எடுத்து கொடுத்தது பிடிச்சிருக்கா?
எனக்கு ஒரு சந்தோஷம் பாரு. இப்ப அந்த பூ எடுத்துடணும் கையில. இங்க இங்க ஓடியாங்க, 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 ஓடியாங்க. அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க. அப்படிதான், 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 அப்படிதான். இங்க வாங்க, இங்க வாங்க. அம்மாட்ட, அம்மாட்ட, அம்மாட்ட. ஐயா. ஓடியாங்க, ஓடியாங்க. பின்னாடி வாங்கடா, முன்னாடி வாங்க. நல்லா இருக்குதா உனக்கு இது? நல்லா இருக்குதா? ஓட்டி கிடதான் மாமாட்ட.
சரி சரி, ஓட்டு ஓட்டு.
முடி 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 முடி. என்னம்மா, என்ன சை?
அவளுக்கே தெரிஞ்சு போச்சு இதுதானா இதுன்னு.
இப்ப வச்சது அரை மணி நேரம் ஆச்சு, அவட்டு உட்கார்ந்துருக்காங்க.
எங்க சொல்ல மாட்டாங்க.
கை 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 தாத்தா கை தாத்தா கை தாத்தா கை தாத்தா கை.
எப்படியெல்லாம் கீழே கீழே விழாது, சாயம் செய்யாது. என்ன நாலு வீடுல பாப்பா சைக்கிள் ஓட்டியது, இப்போ கார் தான் ஓட்டணும்னா.